26 டிகிரி 30 மினிட்ஸ் முதல் 26 டிகிரி 45 மினிட்ஸ் வரை உள்ள 107வது பாகம் இது அமிர்தாம்சம் எனப்படும். இது அமுதினை கொண்ட ஒரு அம்சமாகும். 26 டிகிரி 45 மினிட்ஸ் முதல் 27 டிகிரி வரை உள்ள 108வது பாகம் இது கதாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது நஞ்சினை கொண்ட ஒரு அம்சமாகும். அடுத்து 27 டிகிரி முதல் 27 டிகிரி 15 மினிட்ஸ் வரை உள்ள 109வது பாகம் இது சுபாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது ஒரு மங்களகரமான அம்சமாகும். 27 டிகிரி 15 மினிட்ஸ் முதல் 27 டிகிரி 30 மினிட்ஸ் வரை உள்ள 110வது பாகம் இது குரூர அம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது ஒரு கொடூரமான அல்லது கொடுமையான ஒரு அம்சமாகும். அடுத்து 27 டிகிரி 30 மினிட்ஸ் முதல் 27 டிகிரி 45 மினிட்ஸ் வரை உள்ள 111வது பாகம் இது கருணாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது கருணை அல்லது இரக்கம் நிறைந்த ஒரு அம்சமாகும்.